வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். என்னுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, இப்போதைக்கு தற்போதைய சுச்சுவேஷன் என்னன்னா, ஒரு கொடூரமான கொடுமைக்கார சித்திக்கிட்ட மாட்டிக்கிட்டு மா முழிக்கிற ஒரு குழந்தையோட நிலைமை தான் என் நிலைமை. நான் ஓப்பனாகவே சொல்லுவேன். அதாவது பெத்த தாயி ஒரு பக்கம் இருக்குது, எனக்கு தாய்க்கு தாயாக இருக்கிற என்னுடைய சுமிமா அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கொடுமைக்கார சித்திக்கிட்ட மாட்டிக்கிட்டு, ஏன்னா என் பெத்த தாயி இருந்து இருக்காத நிலைமை தான் இப்போ எனக்கு. நான் ஒரு தாயாக பார்க்குற எனது தாரம் சுமி அவர்களை விட்டுட்டு நான் இங்கே வந்து தினம் தினம் அனுபவிக்கிற கொடுமையை என்னால் சொல்லி மாள முடியலை. என்னால் இதிலிருந்து மீளவும் முடியலை, என்னால் வாழவும் முடியலை. ஆக வாழ்க்கையை வாழ்கிறோம், எதாக இருந்தாலுமே வந்து ஒரு இப்போ எங்கள் அம்மா இருக்குது, இந்த நேரத்தில் எங்கள் அம்மாவை நான் யோசிக்கிறேன், எங்கள் அம்மா ஜவஹர் நிசாவை நான் யோசிக்கிறேன். அதாவது என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளைக்கு ஒரு பொருள் கிடச்சா தாயாக இருக்கிறவங்க, ஆஹா நம்ம மகனுக்கு ஒரு ஃபோன் கிடச்சிருச்சு, நம்ம மகனுக்கு இவ்வளோ பேர் வந்து நல்லது செய்கிறாங்க, உதவுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா எல்லாரையுமே ஆசீர்வாதம் பண்ணும். எங்கள் அம்மாவோட கேரக்டர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல. மகன் லைவில் உட்காந்துருப்பேன், யாராவது டாலர் போட்டாலோ இல்லை யாராவது எனக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து எனக்கு பணம் அனுப்புகிறேன்னு சொன்னாலோ இல்லை ஏதாவது பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலோ அவங்கள வந்து மனசார புகழும், வாழ்த்தும். என் ஆசீர்வாதம் உங்களுக்கு என்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா பேசும். அந்த அம்மாவை நான் மிஸ் பண்ணுறேன். ரெண்டாவது என் மனைவி, இதே என் குடும்பத்தில் ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஒரு பொருள் கிடச்சா, கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக தான் பேசுகிறேன், யோசிங்க. சரி, நம்ம புருஷனுக்கு ஒரு பொருள் கிடச்சிருக்கு, சந்தோஷம், செல்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க மீடியாவில், மைதீன் பாய் வணக்கம், சிங்கப்பூர்லேருந்து சிக்காவுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தீங்களா, ரொம்ப சந்தோஷம் பாய், உங்களை உங்களை வந்து நாங்கள் ரொம்ப நன்றி மறக்க மாட்டோம். அப்படி தான் வந்து சுமியும் பேசும். யாராக இருந்தாலும் அப்படித்தான். ஆனால் எனக்கு ஒரு பொருள், ஒரு செல்ஃபோன் வாங்கி கிடச்சதுக்காக தனக்கும் அதே மாதிரி ஒரு செல்ஃபோனு கிடைக்கலையே, தனக்கும் ஏதாவது வேணுமே, இதை வாங்கலையே அதை வாங்கலையே அப்படின்னு சொல்லி அங்கலாஞ்சு நேற்றுலேருந்து நீங்களும் பார்க்குறீங்க. ஒரு வார்த்தை ஒரு ஃபோனில் ஒரு மீடியா வீடியோவில் எட்டு மணி அந்த சாயங்காலம் வீடியோ ஒம்பது மணிக்கு போட்டதுலையோ இருங்க கவுளி கட் கத்துது, ஒரு ஒம்பது மணிக்கு லைவ் போடுறேன், சரிங்க எனக்கு நீங்கள் இந்த சென்ட்டு, அந்த சென்ட்டோட மதிப்பு நேற்று ஒரு பொண்ணு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கு, ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அந்த செல்லு. இது ஐயா இருங்க இருங்க இறங்கிட்டே போகுது. அதே நான் வீடியோ போடும்போது தான் எல்லாம் நடக்கும், அப்படியே செல்லு ஒரு இடத்துல நிற்காது. அந்த பொண்ணு போட்டிருக்குங்க ஐயாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாயாம் அந்த மேட் இன் ஃப்ரான்ஸ் அந்த சென்டோட விலை. ஆக கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம் தெரியுமா அடிக்கடி, அந்த பழமொழி இப்போ நிஜமாகுதா? ஒரு பொருளோட மதிப்பு தெரியும். லிப்டிக்கு நீயும் தான் வாங்குற, ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு வாங்கி போகிற லிப்டிக்லாம் என்ன ஆகும்? லிப்டிக்கை அழிச்சதுக்கப்புறம் உதடு பூரா வெள்ளை வெள்ளையாக மாறிடும். கெமிக்கல். இப்படி தான் நீ ஒளிப்பேர் கிளிம்புன்னு வாங்கி போட்ட, முகத்துக்கு போட்டு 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 வந்து முகத்தை வெள்ளையாக்குறேன்னு ஆக்குனேன். கடைசியில் என்னாச்சு, முகத்தில் தேமல் வந்தது தான் மிச்சம். அதனால் போய் ஆஸ்பத்திரிக்கு போய் எட்டாயிரம் பத்தாயிரம் சொல்லி காசு கொடுத்து ஸ்கின் டாக்டருக்கு கொடுத்தது தான் மிச்சம். ஆக நல்ல பொருளோட மதிப்பு உனக்கு தெரியலை. ஒரு லிப்டிக்கு ரெண்டாயிரம் ரூபா வச்சா கூட மூணு லிப்டிக்கு ஆறாயிரம் ரூபா, சென்ட் பாட்டிலு ஒரு ஐயாயிரத்தி சில்லற, ஆக பதினோராயிரம் ரூபா உனக்கு மாத்திரம் தனியாக செலவு பண்ணியிருக்கிறாரு. ஒரு இதுவுமே கிடையாது. நான் தான் கேட்டேன். அதுக்காக அவர் வந்து உண்மையிலேயே அவர் வருவாரா வரமாட்டாரா, பொய் சொல்கிறாரா உண்மையா, எனக்கு எதுவுமே தெரியாது. யதார்த்தமாக பேசுகிறாங்க, நம்ம சொல்கிறோம். அப்போ கிடைக்கிற பொருளை வந்து சந்தோஷமாக வாங்கிக்கிறணும், கொடுத்த பொருளுக்கு வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஆக எனக்கு நீ கிடைச்ச பொருளுக்கும் சந்தோஷமாக இல்லை, எனக்கு கொடுத்ததுக்கும் நீ வந்து நன்றி கடனை வந்து நீ செலுத்தலை. ஒரு வார்த்தை ஃபோனை போட்டு இல்லையா நேரில் கூட நான் இப்போ போனோம்ல, நன்றிங்க சார் தம்பி அப்படின்ட்டு இருக்கலாம். இல்லாட்டினா வந்து சரிங்க இந்த வீடியோவில் கூட ஒம்பது மணி வீடியோவில் கூட நைட்டு லைவில் சூப்பர் பாய் அவருக்கு செல்ஃபோன் வாங்கியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் பாவம் ஒரு பழைய ஃபோனை வச்சுக்கிட்டே வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய இதை புரிஞ்சுக்கிட்டு அவர் இவ்வளோத்துக்கு எனக்கு நிறைய நல்லது பண்ணிட்டார் ஆல்ரெடி. இப்போ இல்லை, எனக்கு கொரோனா டயத்துலலாம் ரூபாலாம் எனக்கு அனுப்பி விட்ருக்குறாரு. அந்த மைதீன் தான் இவர். எனக்கு அதை அப்போவே தெரியாது. அவரே என்கிட்ட போட்டார், பாய் உங்களுக்கு நான் தாங்க அந்த இதெல்லாம் அனுப்பி விட்டது பணம், நீங்கள் கொரோனா டயத்தில் கொஞ்சம் இதாக இருந்தீங்கல்ல, கஷ்டப்பட்டீங்கல்ல, அப்போ உங்களுக்கு பணம் கொடுத்து உதவுன மைதீன் தாங்க நான் அப்படின்னு சொல்லி என் முழு பேர் வந்து யூசுப் மைதீனுங்க. நான் வந்து எனக்கு வந்து நீங்கள் இப்போ யூசுப்புங்கிறத நீங்கள் வந்து பதிஞ்சு வச்சுருக்கீங்க, அவர் தான் நான் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. ஆக எனக்காக என்னுடைய கஷ்டத்துக்காக உதவுன ஒரு நல்ல நட்புக்கு நன்றி சொல்கிறதுல இவளுக்கு என்ன குறைஞ்சி போச்சு? இவளத்துக்கு அவர் வந்து ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு உண்மையை உங்களுக்கு நான் உடச்சி சொல்கிறேன். இவகிட்டே அதை சொல்லிட்டேன் நான். என்னைய கூப்பிட்டு போய் பாய் வாங்க ஒரு ஸ்மோக் பண்ணுவோம் தான் எனக்கு கூட சி சிகரெட்டு பாக்கெட் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. மால்ப்ரோ அங்கேருந்து வரும்போது கொண்டு வந்திருப்பார் போல். சிகரெட்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்து இந்த எனக்கு கொடுத்துருக்குறாரு. கொடுத்துட்டு தனியாக வந்து ப இந்த ஸ்மோக்கிங் ஏரியாஸ்ன்னு இருக்கும். நாங்கள் போன அந்த ஹோட்டலில் வந்து உள்ளே வந்து ஸ்மோக் பண்ண அலௌடு கிடையாது. அதனால் வந்து ஸ்மோக்கிங் ஏரியாவில் வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் வாங்க உங்கள் சிகரெட்டை கொடுங்க, இந்தியா சிகரெட்டு குடிக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னாரு. நான் உடனே என் பாக்கெட்டில் இருந்து கோல்டு புட்டர் எடுத்து அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் அவர் பதிலாக வந்து அவர்கிட்ட இருந்த மால்புரோ சிகரெட் எடுத்து எனக்கு கொடுத்தாரு. இன்னும் வந்து வச்சுருக்கேன் உங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன் ஒரு நாலு பாக்கெட்டுன்றாரு. இல்லை வேணாம் சார் நீங்களே வச்சு சாப்பிட்டுருக்கோங்க தம்பி அப்படின்ட்டு அண்ணேன்னு தான் சொல்லுவார். என் மாப்பிள்ளை கிடையாது அவர், என் தம்பி. அவருக்கு நான் அண்ணன் முறை தான், அப்படியே வச்சுக்குவோம் ரைட்டா அப்படின்ட்டாரு. அப்போ தனியாக போய் நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, சுமி அக்காவுக்கும் இந்தாங்க ஏதாவது நான் வந்து வா- வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன், வாங்கிட்டு வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த பாக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, நூறு வெள்ளின்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, நூறு வெள்ளி, ரெண்டு தாள், ஐம்பது ரூபா த ஐம்பது ரூபா அது. இந்த வெள்ளி தானே இது, ரெண்டு தாள் எனக்காக வந்து கொடுத்து இதை வந்து நீங்கள் சுமிக்கு போய் ஏதாவது வாங்கி கொடுத்துருங்க, அவங்களுக்கு செலவுக்கு ஏதாவது கொடுத்துருங்க, நான் ஒன்றுமே வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் செஞ்சுருக்கிறாரு. ஆக்சுவலாக வந்து நல்ல மனுஷன். அப்படிங்கும்போது இப்போ நான் இதை கொண்டு போய் கொடுக்குறேன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. நான் இவகிட்டையும் மறைக்கலை, எப்போ அந்த மாதிரி எனக்கு நூறு வெள்ளி கொடுத்துருக்குறாருப்பா, நான் இதில் வந்து சுமிக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாருப்பா, நான் நாளைக்கு போகிறேன், இன்றைக்கி ஏதோ ஒரு விசேஷம்னு நினைக்கிறேன், முகரம் பண்டிகைன்னு நினைக்கிறேன், போய் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வர்றேப்பா அப்படின்னு சொல்லி நேற்றே சொல்லிட்டேன் நான். இப்போ பிரச்சனை என்னென்னா நான் வீட்டுக்கு போகிறது தான் பிரச்சனை.
என் பிள்ளை பேரனுக்கு இன்றைக்கி லீவு. ஆக்சுவலாக நேற்றே நான் போயிருக்கணும். முந்தா நாள் வீடியோ காலில் என் பேரன் வந்தான். நானும் அவன் கூட கொஞ்சம் நேரம் பேசினேன். லாலா இன்றைக்கே கிளம்பி வா லாலா, நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போகலை, லீவு போட்டுக்கிறேன் லாலான்னு சொல்லி நேற்றே சொன்னான் அவன். இல்லைப்பா நான் பாருப்பா அப்படின்னு சொல்லி நேற்று இருந்தால் இவளுக்கு போய் அப்படியும் இவளுக்காக தான் நேற்று அலைஞ்சிருக்கேன். காலையிலேருந்து இங்கேருந்து வீட்டில் பப்பு உங்கள் வீட்டுக்குள்ளே விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேர் போய் ஜூபிட்டர் வண்டிக்கு போய் கொட்டேஷன் வாங்கிட்டு அந்த வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ஃபைனான்ஸு ஓகே ஆகலை. ஏன்னா காரணம் வந்து எனக்கு ஆல்ரெடி வந்து ஒரு வாஷிங் மிஷினும் ஃப்ரிட்ஜும் என் பேரில் தான் போட்டிருக்கோம். அப்படிங்கும்போது அதுக்கு லோன் வந்து இப்போதைக்கு வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்கங்க. ஏன்னா ரெண்டு மூணு டியூ கட்டணுமா. எடுத்தவுடனே இப்போ ஒரு டியூ தான் முடிஞ்சிருக்கு. இந்த வாஷிங் மிஷின் வாங்கி ஒரு மாதம் மூணு டியூ தான் முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது டியூவே இந்த ரெண்டாம் தேதியோ மூணாம் தேதியோ தான் வரும். அது பாஸ் ஆகி இன்னும் ஒரு டியூ பாஸ் ஆனதுக்கப்புறம் தான் லோன் உங்களுக்கு வந்து ஹோல்டர்லேருந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. நீங்கள் டூ வீலரோ இல்லை காரோ இல்லை எது வாங்கணும்னாலுமே அது வரைக்கும். ஏன்னா ஒன்றுக்கு ரெண்டு வாங்கிட்டீங்க, ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கீங்க, வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கீங்க. அதனால் இப்போதைக்கு வந்து அதை நீங்கள் உங்களுக்கு பண்ண முடியாதுன்ட்டாங்க. சரி என்னதுக்கு பண்ணுங்கன்னு சொல்லி இவ அக்கௌண்ட்டை கொடுத்தா. இவ அக்கௌண்ட்டுக்கு வந்து பிளாக்குடு. ஆக்சுவலாக வந்து நாங்கள் குண்டாஸில் கோயம்புத்தூரில் இருந்தப்போ செல்ஃபோன் வாங்கி ஒரு இதுக்கு பணம் கட்டலைன்னு சொல்லி அதுக்கு வந்து பெண்டிங் இருந்துச்சு. ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்ததுனால அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் இல்லைங்கிறதுனால அந்த அக்கௌண்ட்டையும் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து மொத்தமாக கட்டிட்டோம், பதினையாயிரம் ரூபா கட்டினோம். அதில் ஏதோ பெனால்ட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருப்பாங்க போல். என்ஓசி வாங்கணுமா, வாங்காமல் விட்டதுனால அந்த அக்கௌண்ட்டை வந்து டிரான்சாக்ஷன் பண்ண முடியாமல் இது சிபில் ஏறலை, நின்றுச்சு. ஆக வேறு வழி இல்லை, போயிட்டு வண்டி எடுக்க முடியலை, வந்தாச்சு. இப்போ என்ன, இப்போ இல்லைன்னா என்ன, இன்னும் ஒரு அடுத்த ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தீபாவளிக்கு கூட வண்டி எடுத்துக்கிடுவோம். தீபாவளிக்கு ஆஃபர் போடுவாங்க. இல்லையா ஆடி மாதம், ஆடி மாதம் கண்டிப்பாக எல்லா டூ வீலர் கம்பெனிக்கும் அந்த ஆடி மாதம் வண்டி எடுக்க மாட்டாங்கங்கிறதுக்காக ஒரு ஆஃபர் போடுவாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் சேல்ஸு. ஏன்னா நான் டூ வீலரில் இருந்தவேங்கிறதுனால சொல்கிறேன். ஆடி பதினெட்டு அன்னைக்கு மட்டும்தான் வண்டி சேல்ஸ் ஆகும். அப்போ ஆடி பதினெட்டுக்கு கூட எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இதே மாதிரி தான் ஒரு வண்டி நாங்கள் ஆடி பதினெட்டாம் பெருக்குக்கு எடுத்தோம், எங்கே திருப்பூரில் இருக்கும்போது. அதை மாதிரி கூட எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் இவளுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ரெண்டாவது என் வீட்டுக்கு போகிறதும் இவளுக்கு பிடிக்கல. என்ன நான் கேட்குறேன்னா, உனக்கு இருக்கிற ஆசாபாசங்கள் மாதிரி தானே எல்லாருக்குமே இருக்கும். இப்போவும் நான் உங்களுக்கு தெரிஞ்சு பார்க்குறீங்க, என் வீட்டுக்கு போகிறதில்ல வர்றதில்ல, எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஏதோ என்றைக்கோ ஒரு நாளைக்கு நான் வீடியோக்குள்ளே கஷ்டப்பட்டு என் பேரனை பார்க்கலன்னு சொல்லி கண்ணீர் விட்டால் அந்த நேரம் சுமி மனசு இறங்கி என் பேரனுக்கு ஃபோனை போட்டு வீடியோ காலில் என் பேரனை காட்டும். அவனுமே முந்தி மாதிரி இப்போ பாசத்தோடு இல்லை. ஏன்னா ஒருத்தனை வந்து டெய்லி போய் பார்த்துக்கிட்டு இல்லை அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் தானே அவனுக்கும் அந்த பாச ஆசா பாசங்கள்லாம் இருக்கும். இல்லாத பட்சத்தில் அவன் நம்மளை விட்டு அப்படியே விலகி போய் விலகி விலகி போகிறான். எனக்கு இருக்கிறது ஒரே பேரன், நான் அவனுக்கு ஒரே தாத்தா. அப்போ நான் என்ன பண்ணணும், அவனை வந்து போக இப்போ நான் வந்து என்னுடைய சுச்சுவேஷன் வந்து இப்படி மாட்டிக்கிட்டேன் நான். இல்லாட்டினா இந்நேரம் என் வாழ்க்கை லைஃப் ஆஃப் ஸ்டைல் எப்படி தெரியுமா இருக்கும். நான் என்னென்ன கற்பனை பண்ணி வச்சுருந்தேன் தெரியுமா? என் பேரனை கூட்டிகிட்டு டெய்லி போய் ஸ்கூலுக்கு போய் கூட்டு போய் விடுறதுக்கு, வர்றதுக்கு. மத்தியானம் லஞ்சு சுமி ரெடி பண்ணி வைக்க, அதை சூடாக சமைச்சு கொடுத்ததை கொண்டு போய் அவனுக்கு ஊட்டி விட, இல்லை ரெண்டு பேருமாவே டூ வீலரில் போய் சுமி போய் அவனுக்கு சோறு ஊட்ட, அவனை அவன் சாப்பிட்றத பார்த்து ரசிக்க, திருப்பி நாங்கள் டூ வீலரில் வீட்டுக்கு வர, அவனுக்கு சாப்பாடு கொடுக்க, அவனுக்கு படிப்பு சொல்லி கொடுக்க, உட்காந்துக்கிட்டு ரெயின் ரெயின் கோவே அதோ பாரு காக்கா அப்படின்னு சொல்லி ஏதாவது சாங்கு சும்மா ஒரு சின்ன பிள்ளைக்கு சொல்லி கொடுக்க, அவனுக்கு வந்து யானை சவாரி சும்மா அப்படியே அவன் அவன் கூட விளாட, அவன் கூட பொழுதுபோக்க, அவன் அப்படியே இருந்தால் சுடு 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 சுட, நம்ம அப்படியே இப்படி சாகிற மாதிரி அப்படியே விழுக, இப்படிலாம் வந்து என் மனசுக்குள்ளே ஏகப்பட்ட கற்பனைகள் இருக்குது. பேரன் கூட விளாடணும் கொஞ்சம். இந்த அன்னைக்கில் கூட பார்த்தீங்க, இந்த கிரிக்கெட் பேட் வச்சுக்கிட்டு நான் விளாண்டுக்கிட்டு அதை வீடியோவாக எடுத்து போட்டாங்களே, அன்னைக்கு ஒரு ஒரு அரை நாள் கூட இல்லை, அரை மணி நேரம் தான் இருந்தேன். அந்த கிடைச்ச சந்தோஷத்தை இப்போ வரைக்கும் நான் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கேன். மலரும் நினைவுகள் மாதிரி அந்த நினைவுகளை போட்டு அசை போடுறேன். அப்போ அந்த அளவுக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து அப்பப்போ போயிட்டு வந்தால் தான், குடும்பத்தோட டச் இருந்தால் தான் நம்மளுக்கும் பாசம் இருக்கும். நம்ம குடும்பத்து மேலேயும் அவங்களுக்கும் நம்மளுக்கு நாளைக்கு ஏதாவது ஒன்றுனா ஒரு கண்ணீர் துளியாவது வரும். அந்த அளவுக்கு நான் நினைக்கிறேன். ஆனால் எதுவுமே நடக்கக்கூடாது. எல்லாமே எனக்குத்தான், எல்லா டாலரும் எனக்குத்தான், எல்லா வெள்ளியும் எனக்குத்தான், எல்லா பணமும் எனக்குத்தான். <clears throat> ஆக மொத்தம் என் உடல் பொருள் ஆவி ஜீவன் பணம் நகை என் ரத்தம் எல்லாமே உனக்குத்தான். நான் அதில் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. எனக்கு இங்கேயே இருக்கணும் உன் கூட நான். ஏன்னா இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. <clears throat> இவ சைட்லேருந்து யோசிச்சா என்னோட பிரிவை வந்து தாங்க மாட்டேங்கிறா. இப்போ முந்திலாம் வந்து எப்படின்னா, நான் ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ அங்கே போயிட்டு வந்தால் சரின்னு சொல்லி பேசாமல் இருப்பா. இப்போ நாங்கள் போகிறேன்னு சொன்னாலே இவளுக்கு வந்து வருத்தமும் ஒரு கவலையும் சோகமும் மனசுக்குள்ளே தொத்திக்கிறது. இப்போ கூட இந்த பாருங்க, நான் இந்த பேசுகிற வார்த்தை <clears throat> அவள் காதில் விழுந்துக்கிட்டு தான் இருக்கும். உள்ளக்க அவள் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு தான் இருப்பாள். அது எனக்கு தெரியும். என்னடா நம்ம கூடவே இருந்தவர் இப்படி வந்து போய் நான் அங்கே போனால் என்ன பண்ணுவேன், ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போடுவேன். இதுக்காகவே நான் வந்து அங்கே போய் குறை சொல்கிற வீடியோவாக எடுத்து போடுறேன். வீடு சரியில்லை, அங்கே பார்த்தீங்கன்னா ஒற்றையாக இருக்குது, இங்கே பார்த்தா குப்பையாக கிடக்கு, என் பொண்டாட்டி என்னை கவனிக்கலை, இப்படி வீடியோ எதுக்கு போடுறேன்? இவ மனசு நோகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் அப்படி ஒரு வீடியோ கூட எடுத்து போடுறேன். இல்லைன்னா அதுக்கும் நான் போய் சந்தோஷமாக ஜாலியாக சுமி கூட ரெண்டே ரெண்டு ஷார்ட்ஸ் மாத்திரம் நான் போட்டுட்டு வந்துடுறேன். இருபது நாளைக்கு என் வீட்டில் எங்கள் பஞ்சாயத்து ஓடும். <clears throat> உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, வேணும்னே அந்த ஷார்ட்ஸையே திருப்பி திருப்பி பார்ப்பா. ஒன்று நம்மளுக்கு பிடிக்கலையா அதை அவாய்ட் பண்ணிட்டு போகணுங்கிற அந்த எண்ணம்லாம் இவளுக்கு கிடையாது, அதையே பார்ப்பா. அப்புறம் உன் பொண்டாட்டி அப்படியே உன்னைய கன்னத்தை பிடிச்சி கிள்றதும், நீ அவளை திருப்பி இடுப்புக்கிட்ட கையை கொண்டு போயிட்டு தொட்டும் தொடாத மாதிரி எடுக்கிறதும் அப்படியே இந்த ஒரு வீடியோவில் அன்னைக்கு பண்ணிட்டேன். யதார்த்தமாக எனக்கு இந்த ஷார்ட்ஸ் இது போட்டாலே இவ ஞாபகம் தான் வரும்.
கூட நிற்கிறது சுமிங்கிறதே மறந்துட்டேன். யதார்த்தமாக என்ன பண்ணிவிட்டேன், அப்படியே இடுப்புக்கிட்ட கையை கொண்டு போய் லேசாக தொட்டுட்டேனா தொடலையான்னு தெரில, வச்ச உடனே எனக்கு சாக்கு அடித்த மாதிரி எடுத்துட்டேன் கையை. இப்படி எடுத்து தான் அந்த அதை வீடியோவிலையுமே ரியாக்ஷனாகவே காட்டிட்டேன். பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோவுக்கே எவ்வளோ சண்டை ஓடிச்சு தெரியுமா? பத்து நாளாக எனக்கு ஒழுங்காக சோற்றுல உப்பும் ஒழுங்காக போடலை. ஒன்று ஒன்று உப்பு போடுவா, இல்லைன்னா போடவே மாட்டான், இல்லைன்னா அள்ளி போடுவா நிறையா. இந்த மாதிரி வந்து பத்து நாள் நான் படாத பாடுபட்டேன். இடுப்பை தொட்டதுக்கு, தொடாததுக்கு, தொட்டா மாதிரி நடித்ததுக்கு, அவள் என் கன்னத்தை பிடிச்சி கிள்ளுனதுக்கு அஞ்சு நாளில் உப்பு மிளகாத்தூள் அள்ளி போட்டு குழம்புல காரமாக வச்சு வகுத்தால பிடுங்கிருச்சு. ஆக இவளுக்கு அங்கே போய் நான் ஏதாவது ஷார்ட்ஸோ ரீல்ஸோ போட்டால் பிடிக்காது, வீடியோ போட்டால் பிடிக்காது, ஒரு நல்லது கெட்டது அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டா பிடிக்காது. நான் அங்கே சாப்பிடணும்னு எனக்கு ஆசை வரும், எல்லா பேரும் உட்காந்து சாப்பிடுவாங்க. இப்போ கூட இந்த ரம்ஜானுக்கு நான் போயிருந்தப்ப என் பிள்ளை, பேரன், அவ சுமி எல்லாம் உட்காந்து, என் சின்னமையன் அச்சு எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பார்க்கும்போதே எனக்கு ஆசையாக இருக்குது, நம்ம குடும்பத்தோடு சாப்பிட்டு எம்புட்டு நாளாச்சு, சே இன்னைக்காவது நம்ம குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடுவோம்னு சொல்லி எந்திரிச்சு போய் கையை கழுவிட்டு வந்து தட்டில் உட்காந்துட்டேன். இலையவும் போட்டாங்க, போட்டு அதில் பிரியாணியும் வச்சுட்டாங்க. அவிச்ச முட்டை பிரியாணி, இங்கிட்டு தால்ச்சா, இங்கிட்டு தயிர் வெங்காயம், பன்னல்வா எல்லாம் வச்சு சாப்பாடு வச்சுட்டாங்க. சோறை எடுத்து இப்படி வாயில் வைக்க போகும்போது இவன் மூஞ்சி ஒரு பக்கம் வந்துருச்சு. மூஞ்சினா பிளாஸில் கண்ணா அடி வாங்க ஆசையா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இங்கே பல்ப் எரியுது. சரி அதையும் மீறி இப்படி சரி திருப்பி சோத்துல கை வைக்க போகிறேன், கண்ணா குத்துவாங்க ஆசையா, விழாவில் குத்துவா, கொஞ்சம் யோசனை பண்ணிக்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே சாப்பாடை வச்சுட்டு கையை கழுவிட்டு எந்திரிச்சிட்டேன். எல்லாம் கேட்குறான், என் மையன் முத கொண்டு கேட்குறேன், எதுக்கு உட்காந்தீங்க, சாப்பிட்டீங்க, எல்லாம் சாப்பிட்றதுக்காக உட்காந்தீங்க, சாப்பாட்டில் கை வைக்க போகிற நேரத்தில் எதுக்கு எந்திரிக்கிறீங்க, என்ன பிரச்சனை, ஏன் இங்கே சாப்பிட்டீங்கன்னா அவங்க அதான் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைப்பா எனக்கு இப்போ பசி இல்லை, வயிறு ஒரு மாதிரி குத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு அப்படியே கிளம்பி நைஸாக வந்துட்டேன். எதுக்காக அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இங்கே வந்து நான் சாப்பிட்டேன்னு வைங்களேன், அரை வயிற்றுக்கு தான் சாப்பிடுவேன். இவ கண்டுபிடிச்சிருவா. இவளுக்கு எப்படி தெரியுமா, நான் வந்து லேசாக நசுக்கி விட்டால் கூட கண்டுபிடிக்கிறவ. அப்படி உள்ளவ ஒரு சாப்பாடு அங்கே பாதியை சாப்பிட்டுட்டு இங்கே பாதியை சாப்பிட்டேன்னு வைங்களேன், நான் எம்புட்டு சாப்பிடுவேன், எவ்வளவு சாப்பிடுவேன், எத்தனை பருக்க சாப்பிடுவேன், என் வயிற்றுக்கு எத்தனை தடவை சோறு வச்சு திம்பேங்கிறத முதற்கொண்டு இன்ச்சு இன்ச்சாக அளந்து வச்சிருக்கிறா இவ. நான் இதெல்லாம் தவிர்த்துட்டு அங்கே சாப்பிட்டுட்டு இங்கே வந்து சும்மா பேருக்கு கொஞ்சோண்டு சோத்தை போட்டுட்டு அப்படியே பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்டு முடிச்சுவிட்டு, ஆ சாப்பிட்டாச்சுப்பா அப்பா அப்படின்னா அங்கே வா, அப்போ அங்கே போய் ஒரு வெட்டு வெட்டிட்டு தான் வந்திருக்க. ஆ அப்போ குடும்பத்தோடு சாப்பிட்டுட்டு உனக்காகவே இங்கே நான் சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கேன், நான் தெரியலை, உன் குடும்பம் தான் உனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சுச்சு, அப்படியா, அப்போ நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு பூரா சோத்தை அப்படியே காய போட்டுருவான். இப்படி பல ஏ பப்பு, ஏ இங்கே வா பப்பு, யாருண்ணே? ஆ எப்பா, ஏய் இந்தாப்பா, சிலிண்டர் வந்திருக்கான் போ. ஸோ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேங்கிறதே மறந்துட்டேன். இந்த பப்பு இருக்குவாரு, மற்ற நேரம் பூரா எதுவுமே நடக்காது. நான் வந்து உட்காந்து வீடியோ போடும்போதே பப்பு போய் குலைக்கும், சிலிண்டருக்காரர் வருவார், எல்லாம் சரி ரைட்டு என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். சாப்பாடு ஆ சாப்பாடை வந்து பல நாட்கள் வந்து அப்படியே தூக்கி அங்கிட்டு ஓரமாக போட்டு அதை காய போட்டு அதை தூக்கி குப்பையில் போட்டு அன்னத்தை வந்து மதிக்கணும். அன்னத்தை வந்து மதிக்காட்டினா நம்மளுக்கு சோறு கிடைக்காது. ஒரு காலத்தில் வந்து நம்மளும் போய் ஜெயிலில் களிச்சோறு தான் தின்றுருக்கோம். ஒரு நல்ல சோறு கிடைக்காதா, ஒரு நல்லது பொழுது யாரும் வாங்கிட்டு வர மாட்டாங்களான்னு சொல்லி ஏங்கி தவிச்ச நாட்கள் பல. இன்றைக்கி வந்து தட்டு தட்டாக வாழைப்பழம், முறுக்கு, மிச்சரு எல்லாம் கிடக்கு. கிடந்து அப்படியே அப்படியே கிடக்கு. புரியுதா?
ஓ அண்ணே குறைக்க கூடாது சரியா? வாங்க கொஞ்சம்.
சரியா?
அண்ணே அண்ணே.
ஒரு நிமிஷம் இருங்க, லைனில் இருங்க. அதாவது பல நாட்கள் அப்படி ஓரமாக இருக்கிறங்கண்ணே. அதனால் சூர்யா மாதிரி ஒரு ஒரு சிறந்த ஒரு துணையை நான் அடையிறதுக்கு வந்து நான் வந்து கொடுத்து வச்சுருக்கணும். பரவாயில்ல, அவள் தான் எனக்கு வந்து எல்லாமாவும் இருக்கிறா. உடல், பொருள், ஆவி எல்லாமே அவள் தான். அவள் இல்லைன்னா அந்த உலகத்தில் வந்து ஒரு அணு கூட எனக்கு அசையாது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்ன நம்ம வீடு கணவன் மனைவின்னா ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையும் தாண்டி நம்மளுக்கு வந்து அவள் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னால் அவள் கிடைக்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு பாக்கியமாக தான் நான் கருதுகிறேன். ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அண்ணா எம்டி எடுத்துட்டீங்களா? ஆ சரிண்ணே. அதனால் அவள் தான் எனக்கு எல்லாமாவும் இருக்கிறா. ஓகே சரியா? அதனால் சுமி மாதிரி எனக்கு ஒரு ஆள் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும். என்னைய வந்து போக விடாமல் தடுத்து நிப்பாட்டுற ஒரே ஆள் இவ தான். சரியா? ஏன்னா சிலிண்டருக்கார் வெளியே போயிட்டார், இப்போ தான் நம்ம பேச முடியும். அவர் இருக்கும்போது உட்காந்துக்கிட்டு என்னடா இவங்க யாரை பற்றி பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி காதை கழட்டி நம்ம செல்லில் வச்சுருவார். அதனால் சைஸாக பேசணும், ரெகுலராக சிலிண்டர் போடுறவர். அதனால் நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி வந்து நான் என் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இப்போ நான் போய் இந்த புது சட்டை, சிங்கப்பூர் மைதீன் பாய் வாங்கி கொடுத்த சட்டை தான் இந்த போட்டிருக்கேன். நேற்று எடுத்து கொடுத்ததில் ரெண்டாவது சட்டை. ஓகேவா? போட்டுட்டேன், கிளம்பிட்டேன். இன்றைக்கி ஒரு பிரச்சனை, பூகம்பம் கண்டிப்பாக வெடிக்கும். ஆறு மணி வரைக்கும் மாமா உசுரோடு இருந்தேன்னா வந்து லைவை போடுறேன். இல்லை ஏதாவது அங்கங்கே மூஞ்சி முகர வீங்குச்சுன்னா பேண்டேஜ் கிண்டேஜ் ஒட்டியிருந்தேன்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மாமாவுக்கு கிடைக்க வேண்டிய கவனிப்புகள் சிறப்பாக கிடைத்து விட்டது என்று அர்த்தம். சரியா? புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சவே பிஸ்தா, நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஸோ வந்து நான் கிளம்புறேன், எனக்கு வந்து வேலை கிடக்கு, அதை பார்ப்போம். ரைட்டா? அதனால் எல்லாரையுமே அனுசரித்து போகணுங்கிறது தான் என் எண்ணம். எனக்கு வந்து ரெண்டு பேருமே ரெண்டு கண்கள் மாதிரி தான். இவங்க ஒரு கண்கள்னால் அவங்களும்
ரொம்ப நடிக்காத, ரொம்ப நடிக்காத.
நான் திக்கிறேன்.
அதுக்கு எதுக்குப்பா நீ டப்பாவை தூக்கி எறிகிற? இல்லை கையில் ஏதாவது எந்த பொருள் கிடைச்சாலும் தூக்கி எரிஞ்சிருவியா நீ? நான் கேட்குறேன். இப்போ நான் என்ன சொன்னேன்? நான் ரெண்டு பேருமே ரெண்டு கண்கள்னு சொன்னது ஒரு குற்றமா?
ஒன்னா நம்பர் அயோக்கிய பையன் முள்ள மாதிரி முடிச்சதுக்கு உலகத்துல.
கேடு கட்டவனா? இந்த கேடு கட்டவன் இருக்கிறதுனால தான் உன் கேடு கட்ட வாழ்க்கை இன்னைக்கு சிறப்பாக இருக்குது. ஐயையோ, அடுத்து ஏதோ ஒரு மோட்டரை போட்டு விட்டாங்கடா. சரி ரைட்ரா, டே போதும்டா, இதுக்கு மேலே நான் போட விரும்பலை வீடியோ. எதா இருந்தாலும் மத்தியானம் ரெண்டு மணிக்கு சொல்லுங்கள் பதிலை, பார்த்துக்கிறலாம். வா, ஓகே பாய்.